Hi friends, welcome to Learn with Sheeba channel. நேற்று நம்ம இயல் ஏழில் வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும் பார்த்துருந்தோம் இல்லையா? இதோட இயல் ஏழு வந்துட்டு நம்மளுக்கு முடிவடையுது. நமக்கு கடைசியாக கலைச்சொல் அறிவும் கொடுத்துருப்பாங்க, அதை இப்போ பார்த்துடலாம். குதிரை ஏற்றம் எக்கோஸ்ட்ரியன், கதாநாயகன் தி ஹீரோ, முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், தலைமை பண்பு லீடர்ஷிப், ஆதரவு சப்போர்ட், வரி டேக்ஸ், வெற்றி வெற்றி, சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. இன்றைக்கி நம்ம இயல் எட்டில் Ondray Kulam அப்படிங்கிற கவிதை பிழை பற்றி தான் பார்க்க போகிறோம். Ondray Kulam இந்த கவிதை பிழையின் ஆசிரியர் திருமூலர். பாடல் வரிகள்: ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், நன்றே நினைமின் நமனில்லை நாணமே, சென்றே புகுங்கதி இல்லைனும் சித்தத்து நின்றே நிலை பெற நீ நினைந்து உய்மினே. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர் அனைவரும் ஒரே இனத்தவங்க தான், உலகை காக்கும் இறைவனும் ஒருவனே. இந்த கருத்துக்களை நன்றாக நம்ம மனசில் நிறுத்துபவர்களுக்கு யமனை பற்றிய அச்சம் வந்துட்டு தேவையில்லை. கூசாமல் செய்ய வேண்டிய நல்வழி இதைவிட வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. உலகத்து மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ வேண்டுமாயின், உலகத்து மக்களின் உள்ளத்தில் நிலை பெற்று வாழ வேண்டுமாயின் இவற்றை நினைத்து ஈடேறுங்கள் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் வரிகள் மூலமாக நம்மளுக்கு சொல்லியிருப்பார் திருமூலர். அடுத்து, படமாட கோயில் பகவர் ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்கங்கு ஆஹா, நடமாட கோயில் நம்பர் கொன்று ஈயில் படமாட கோயில் பகவரது ஆமை. அதாவது இப்போ இந்த வரிகளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோயில், சரிங்களா? படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு, அந்த கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினால், ஒரு பொருளை காணிக்கையாக நம்ம செலுத்தணும் அப்படின்னா அது நடமாடும் கோயிலாகிய உடம்பையுடைய அடியாருக்கு சேராது, சரிங்களா? ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினா அது நடமாடும் கோயிலாகிய உடம்பையுடைய அடியாருக்கு சேராது, அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது, சரிங்களா? அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும் அப்படிங்கிறத இந்த வரிகள் மூலமாக உணர்த்தியிருப்பாங்க. அடுத்து சொல்லும் பொருளும். நமன் அப்படின்னா யமன், நமன் என்ற சொல்லின் பொருள் யமன். சித்தம் உள்ளம், நம்பர் அடியார், படமாட கோயில் படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோயில். படமாட கோயில் அப்படின்னா படங்கள் அமைந்த மாடங்களையுடைய கோயில். நாணமே கூசாமல் உய்மின் ஈடேறுங்கள் ஈயில் வழங்கினாள். அடுத்த பாடலின் பொருள் கொடுத்துருப்பாங்க. இதைத்தான் நம்ம இப்போ பார்த்தோம். இதில் அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும். இது எந்த பாடல் வரிகளில் இடம்பெற்றிருக்கு? Ondray Kulam அப்படிங்கிற கவிதை பேழையில் இடம்பெற்றிருக்கு. அப்போ இது பாடலின் பொருள் இப்போ தான் நம்ம பார்த்தோம் இல்லையா? அடுத்து நூல்வெளி. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராகவும் பதினெண் சித்தர்களுள் ஒருவராகவும் கருதப்படுபவர் திருமூலர். இவர் இயற்றிய திருமந்திரம் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. சரிங்களா? இவர் இயற்றிய திருமந்திரம் மூவாயிரம் பாடல்களை கொண்டது. பதினெண் சித்தர்களுள் ஒருவர் திருமூலர். சரிங்களா? எனவே இந்நூலை தமிழ் மூவாயிரம் என்பர். சரிங்களா? இவர் இயற்றிய திருமந்திரம் மூவாயிரம் பாடல்கள் இருக்கிறதுனால தான் இந்த நூலை தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்கிறோம். இது பன்னிரு திருமுறைகளுள் பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. பன்னெண்டு திருமுறைகளுள்ள பத்தாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. திருமந்திரம் எனும் நூலிலிருந்து இரண்டு பாடல்கள் இங்கே நம்மளுக்கு தந்திருக்காங்க. திருமந்திரம் அப்படிங்கிற நூல்லேருந்து தான் இரண்டு பாடல்கள் எங்களுக்கு இங்கே நம்மளுக்கு தந்திருக்காங்க. அடுத்து வினாவிடை. அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரை கவர வரும் டேசை கண்டு அஞ்ச மாட்டார்கள். நமனை. நமன் அப்படின்னா என்ன அர்த்தம்? யமன். யமனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். இங்கே தான் சொல்லும் பொருள்களை பார்த்தோம் இல்லையா? நமன் அப்படின்னா யமன். அடுத்து இரண்டாவது வினா. ஒன்றே டேஸ் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். ஒன்றே குலம் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். அதுதான் முதல் வரியாகவே இருக்கும். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் அப்படிங்கிறது. அடுத்து மூன்றாவது வினா. நமன் இல்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். நமன் கூட்டல் இல்லை. அடுத்து நான்காவது வினா. நம்பர் நம்பருக்கு ப்ளஸ் அங்கு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். நம்பர்க்கு அங்கு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எட்டாம் வகுப்பு தமிழில் இயல் எட்டில் Ondray Kulam அப்படிங்கிற கவிதை பேழை பற்றி பார்த்துருக்கோம். சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளை சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.